இன்றைக்கு நாங்கள் கனவா சமைக்க போகிறோம். இங்கே வந்து கனவா வந்து எங்களுக்கு இப்படி பேக்கெட்டில் வரும். மூன்று எல்பி, ஒன்று தசம் மூன்று கிலோ, மூன்று ஆறு. இதில் இருக்கிற ஒரு முப்பது நாற்பது கனவா இருக்கும். இந்த இதில் பாப்போம் எத்தனை கனவா இருக்குன்னு. பார்சலை பிரித்து ஒன்று ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது பத்து பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று கனவாக இருக்குது. இதுதான் அந்த கனவா வர பெட்டி, கேல்மெரி. அண்ட் அதில் ஓரளவு கையில் வச்சு பார்த்தீங்கன்னா கூந்தலோட ஒரு கையை கை பாகம், இந்த பாதம்னு சொல்லுவோம் இல்லை, உள்ளங்கை கை பாதம் அந்த அளவுக்கு இருக்கும். இதை எப்படி துப்புரவாக்குறோன்னு பார்ப்போம். நான் கணவாயை மெல்லியதாக இந்த பைப்பை வந்து ஒரு மெல்லிசாக திறந்து விட்டுட்டு, ஆக தண்ணி ஓட விடாமல் திறந்து விட்டுட்டு, இந்த இதில் ஒரு பீலின்னு சொல்வது, கணவாட பீலி, அது அதில் முதுகெலும்பண்டும் வைத்து கொள்ளலாம். அதை பிடிச்சி இப்படி இழுக்க அப்படியே வெளியில் வரும். அந்த பீலி இதை எடுத்துட்டு இதுக்குள்ளே இந்த கழுத்தோட ஒரு நீல பை ஒன்று இருக்கும். இந்த இதை இழுத்தாலும் வெளியில் வரும். இருக்கு இப்படி இழுக்க கொஞ்சம் இழுத்தீங்கன்றால் இப்படி ஒரு நீல இங்கே இருக்குது. இந்த குட்டி நீல பை தான் அந்த கணவாட மை இல்லை, அது அது அந்த பாதுகாப்புக்காக இதை கக்கும். மற்ற பிராணிகள் கிட்ட வந்தால் இதை கக்கும். இது புடிபட்டபடியால் இதெல்லாம் கக்கிட்டுது. கக்கினபடியால் இது கொஞ்சம் தான் மிச்சம் இருக்குங்க. இதுதான் அந்த நீல. இதை அப்படி நீங்கள் நசித்தீங்கன்னா கையில் இந்த அப்படி கருப்பாக வரும் மை. மையோடையும் சமைக்க நல்லா இருக்கும் இந்த கனவா. அப்போ நாங்கள் அதை மையை எடுத்து போட்டு சமைக்கிறோட இதை எடுத்துருவோம் வெளியில். எடுத்துட்டு இந்த தோலை இப்படி நீக்கணும். இந்த இருக்கு இப்படி மேலே ஒரு தோல், மெல்லிய தோல் கணவாக்கி இருக்கும். இந்த மெல்லிய தோலை இப்படி நல்லா இழுக்க வரும். இந்த செட்டையை அதையும் மேல் விடுவான். அதையும் இப்படி நீக்கி எடுத்தோம்னா தோல் இப்படி கையோடு வந்துடும். இதை நீக்கி எடுத்துட்டு கணவாயை இப்படி கொஞ்சம் கழுவி, கணவாய்க்குள்ளே முட்டை இருக்கும் வயிற்றுக்குள்ளே. அப்போ அதை அப்படியே விட்டுட்டு இப்படி ஒவ்வொரு கணவாயாக துப்புரவு பண்ணி எடுக்கணும். என்ன இது துப்புரவு செய்யப்பட்ட கணவாய். இப்படி முழுமையாகவும் வெட்டாமல் போட்டும் சமைக்கலாம், வெட்டி போட்டும் சமைக்கலாம். இப்படி ஒவ்வொரு கணவாயாக எடுத்தெடுத்து துப்புரவு பண்ணணும். எப்படி இப்படி உருட்டி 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 அப்படி வால் மட்டும் மெதுவாக இழுத்து கொண்டு போகணும். கணவாயை இப்படி தனியாக இப்படி நாங்கள் எல்லா கணவாயையும் துப்புரவாக்கி எடுக்கணும். கணவாயை வந்து இன்னொரு விதமாகவும் துப்புரவாக்கலாம். அது மிகவும் சுலபமாக இருக்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கணவாயில் இந்த கீழ்ப்பகுதியை கொஞ்சம் அப்படி கீறி விட்டீங்க என்றால் இதை அப்படி பிளக்கலாம். பிளந்தால் நேராக அந்த மைக்கூட்டை பார்க்கலாம். இழுத்துட்டு தோலை அப்படி வளட்டி இழுக்க வந்துடுவார். அது சுகமான முறை. தலை அப்படி ஒரு இழுவை, இந்த மை இதில் இருக்குது, இங்கே கையில் கரையுது, அதை அப்படியே போட்டுட்டு இந்த பீலியை ரெண்டு விரலை வச்சு ஒரு இழுவை, இந்த தோலை அப்படியே ரெண்டு விரலாலையும் பெரு விரலால் அப்படி பிதுக்க அப்படி வருவோம். இந்த சரியான ஒரு பாத்திரத்தில் கழுவுறது அந்த சினை அதுகள் வெளியில் போகாதுன்னு ஓட்ட பாத்திரம் வடி வடி மாதிரி அதில் வச்சு கழுவும் போது இந்த சினைகள், இந்த சின்ன சின்ன இப்படி சொட்டைகள், அந்த பாகங்கள் வந்து வெளியில் போகாது. நல்லா தண்ணியை விட்டு கையை கனவாவில் தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு இனி நீங்கள் அப்படியே முழுக்க அப்படியே சமைக்கலாம், இல்லாட்டி சின்ன சின்ன துண்டாக வெட்டி கூட சமைக்கலாம். கணவாயை படித்தா தான் கனவாவில் உள்ள அந்த கனவாவில் உள்ள தண்ணியை கறிக்கு காணுமா என்னதான் இருக்கும். கறி செய்யும் பொழுது பாருங்க. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெயை நல்லா கொதிக்க விட்டுருக்குறோம். கொதிக்க விட்டுட்டு ஒரு மூன்று வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக வெட்டி வெட்டி அதை நல்லா தாளிக்க விடணும், நல்லா பொரிய விடணும் கொஞ்சம் நேரம். இப்போ பெருஞ்சீரகம் ஒரு ஒரு அரைக்கரண்டி, கடுகு ஒரு அரைக்கரண்டி, நச்சீரகம் ஒரு ஒரு அரை அரைக்கரண்டி, வெந்தயம். அந்த கரண்டியில் அளவை காட்டும், கரண்டி கொஞ்சம் பதியும். ஆ, இதுதான் அந்த கரண்டி. ஓகே, இப்போ நச்சீரகம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு, வெந்தயம் மூன்றையும் போட்டு தாளிக்கிறோம். தாளிக்கும் போது கருவேப்பிலை, நல்ல கருவேப்பிலை, கருவேப்பிலை அல்லது கறி வேப்பிலைன்னு சொல்லலாம். கறிவேப்பிலை அல்லது கறி கறிவேப்பிலை அல்லது கரு வேப்பிலை, ரெண்டு எப்படி ரீ ரி ரெண்டும் பொருந்தும். நல்லா நல்லா தாளிக்கணும். அதை நல்லா வெங்காயம் சுவக்கு மட்டும் அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இப்போ வெங்காயம் கொஞ்சம் வெந்து கொண்டு வந்துட்டு இப்போ நான் கொஞ்சம் உப்புத்தூள் போடுவோம். உப்புத்தூள் போட்டு வதக்க அது அப்படி இன்னும் நல்லா சுவக்கும்.
வெங்காயம் ஒரு பத்து நிமிடம் நல்லா வதங்கிச்சண்டா அருமையான வெங்காயம் பொதிஞ்சு நல்லா தாளி தாளிக்கப்பட்டிருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிட்டு இப்போ நாங்கள் இஞ்சியும் வெள்ளை பூண்டும் இடித்து வச்சதை அதுக்குள்ளே போடுறோம். போட்டு நல்லா பிரட்டி விடுறோம். இப்போ அந்த இஞ்சி வெள்ளை பூண்டு அந்த வாசம் வருது கம கம கமன்னு. இப்போ நாங்கள் ஒரு தக்காளி பழத்தை வெட்டி அதோட சேர்க்கிறோம். தக்காளி பழம் நல்லா நல்லா வதங்கி வெந்து மசியணும். அதுதான் நல்லா இருக்கும். தக்காளி பழம் சாறு அதுக்குள்ள வரணும். மூன்றரைக்கு சமைக்க தொடங்கினாங்க. இப்போ மூன்று நாற்பது.
நல்லா வளர்ந்து விட்டால் அவ்வளோ நேரம் எடுக்கும்.
இப்போ தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ வந்து நாங்கள் கணவாயை அப்படியே போடுறோம். முழுசு முழுசாக தான் சமைக்கிறோம், தான் நல்லா இருக்கும். கணவாயை போட்டு நல்லா பிரட்டி விடணும். இதை வந்து அப்படியே கொஞ்சம் உப்பு சேர்த்து இன்னொரு கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம்.
அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் மேலால் அப்படியே தூவி,
மிளகாயும்
பிறகு மிளகாய்த்தூள், கறி மிளகாய்த்தூள், எங்களுடைய மசாலா கறி மிளகாய் தூள் ஒரு ரெண்டு கரண்டி. அதிக உரைப்பு போடுறாலும் போடுங்க, உங்களோட விருப்பம். உரைப்பு அதிகமாக சாப்பிட்றாக்கள் உரைப்பு அதிகமாக சேருங்க. நாங்கள் கொஞ்சம் அளவாக தான் சாப்பிட்றது.
கொஞ்சம் கரம் மசாலா கரண்டி.
இருந்தாலும் கரம் மசாலா ஒரு கொஞ்சம் ஒரு கரண்டி போடுவோம். இப்போ மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், அது மூணையும் போட்டு கணவாயை இப்போ நல்லா பிரட்டி விடணும். இப்போ வந்து நாங்கள் இதால் ஒரு மூடொன்று மூடி விடுவோம், வேகட்டும்.
பிரச்சனை ஒரு கிழங்கையும் வெட்டி போட்டு அந்த கனவா தண்ணி இதில் கிடக்கு, அப்படி அதையும் போடுவோம். என்ன
ம் இப்போ நாங்கள் ஒரு பெரிய ஒரு உருளைக்கிழங்கை வெட்டி அதுக்குள்ளே போடுறோம். கொஞ்சம் பெரிய துண்டுகளாக வெட்டி போட்டு ஒரு பிட்டட்டை ரெண்டு பிட்டட்டி. இந்த கணவாயை முழுசாக சமைக்க என்னென்னா இந்த சினைகள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்கும், அதுகள் வெளியில் போகாது, அப்படியே அதோடையே சேர்ந்து போயிடும். இதை இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். இப்போ ஒன்பது நாற்பத்தெட்டு, நாலு மணிக்கு இதை திறக்க அருமையாக இருக்குது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் முடிஞ்சுது. படுப்போம். நல்லா கனவா அவிஞ்சு அருமையாக திரண்டு போய் நிற்கிது.
சீரகத்தூள் கொஞ்சம்,
இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகு சீரகத்தூள்
சீரகம் மற்றது மிளகு.
சீரகத்தூள் போட்டாச்சு. கொஞ்சம் மிளகுத்தூள் நல்லா தேசிக்காய் புளி புளிஞ்சு வச்ச தேசிக்காய் புளி அரைவாசி, அரைப்பாதி தேசிக்காய்.
அரைவாசி சாறு
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விட்டால் கணவா கறி தயாராகிவிட்டது. இப்போ கணவா கறி சோறோட கொஞ்சமாக சோறு போட்டு ஒரு தனியாக கணவா கறியோட ஒரு சுவை.